என்னோடய யூடியூப் சேனலில் நான் ஒரு சில shortvideo போடும்போது பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் வரும். நான் என்ன கண்டென்ட் போடுறேனோ அந்த கண்டென்ட்டை தாண்டி வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லோரும் போடுவாங்க. வாழ்க்கைன்னா கஷ்டம் வரதான் செய்யும். கஷ்டப்பட்டு வாழ்கிறது தான் அது பேர் வாழ்க்கை. கஷ்டப்படாமல் வாழ்கிறது வாழ்க்கையே கிடையாது. அதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்றது எனக்கு அது தெரியலை. ஏன்டா நான் என்னோடய ஒப்பீனியனை சொல்கிறேன், கஷ்டப்படாமல் வாழ்க்கைன்றது உண்மையிலே கிடையவே கிடையாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் பிறந்த குழந்தையிலேருந்து இந்த செகண்ட் வரையும் படிப்படியாக கஷ்டப்பட்டு விழுந்து எந்திரிச்சு அடிபட்டு தான் நம்ம நடப்போம். எல்லா ஒரு விஷயமே, டிரைவிங் சரி, படிப்பும் சரி, சுற்றி இருக்கிற சரௌண்டிங்லையும் சரி, எல்லாமே அடிபட்டு கஷ்டப்பட்டு தான் நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்திருப்போம். அதே மாதிரி தான் வாழ்க்கை. அதை தாண்டி நம்ம வந்து நிற்கிறது பேர் தான் வாழ்க்கை. சின்ன பிள்ளையிலேருந்து பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், ஓடணும், அது வாழ்க்கை கிடையாது. கஷ்டப்பட்டுட்டு வாழ்கிறது தான் அது பேர் வாழ்க்கை. கஷ்டப்படுறது தப்பே கிடையாது. நம்ம ஒருத்தவங்களை முன்னாடி பொய் சொல்லிட்டோம், ஒரு விஷயத்தை திருடிட்டோம், இந்த விஷயத்தில் நம்ம அதுக்கு தான் நம்ம கஷ்டப்படணுன்றதை தவிர நம்மளால் ஒருத்தவங்க சந்தோஷப்பட்டு நம்ம கஷ்டப்படுறோம் பாருங்க, அது தப்பே கிடையாது. அதோட பலன் வந்து நம்மளுக்கு இப்போ கிடைக்காட்டாலும் முருகனோட அருளால் அது கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். முருகன் ஏன் சோதிக்கிறாரு அப்படின்றது நிறைய பேர் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பாங்க. சோதிக்கிறாருன்னு அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இது நிச்சயம் உண்மை. ஏன்டா என் விஷயத்தில் நிறையா நடந்திருக்கு. நான் நடந்ததுனால தான் நான் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முருகன் வீடியோ தான் நான் போடுவேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா முருகன் உண்மையிலே சோதிப்பாருங்க. என்கிட்ட சொல்ல போனேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரூபா கூட உண்மையிலே சொல்கிறேன், யார் நம்புவீங்களா இல்லையான்னு தெரியல, 10 பைசா இல்லாமல் தான் நான் என் ஊரை விட்டே நான் ஓடி வந்தேன். கையில் எவ்வளோ இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் 10 பைசான்றது சொல்கிறேன், அது ஒரு டாபிக்னால வருது. ஆனால் என் கையில் சொல்லப்போனால் 100 ரூபா தான் இருந்துச்சு. அந்த 100 ரூபா தாண்டி இன்னொரு இடத்த விட்டு வந்து எனக்கு முருகன் கொஞ்சம் கொடுத்தாரு. அதை தாண்டி வந்து கொடுத்தாரு. எனக்கு இப்போ அவர் கொடுக்கறது எனக்கு போதுமானதான். இதை விட தாண்டி எனக்கு கொடுக்கணும்லாம் வேண்டலை. இந்த காசை வச்சு நான் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு நிறைய பேருக்கு நான் ரோட்டில் பார்த்துருப்பீங்கள்ல, அவங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டு நான் போவேன். அந்த சந்தோஷம் போதும். காசு பணன்றது உண்மையில் லைஃபு கிடையாதுங்க. காசு பணம் வச்சுருக்கிறவங்க நல்லா தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான்லாம் பார்த்துருக்கேன், இவ்வளோ காசு பணம் இருக்குது நம்மகிட்ட இல்லையே, ஏன் நம்மளை இப்படி முருகன் கஷ்டப்படுத்துகிறாரு வைக்கிறாருன்னு நிறைய விஷயம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அந்த பார்க்கையில் அவங்க வீட்டுக்கெலாம் நான் போய் பார்த்துருக்கேன். எல்லோரும் நிம்மதி இல்லை, என்ன காசு பணம் இருந்து பிரயோஜனம், நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்ற சொல்லுவோம். இதையே என்ன காசு இல்லாத என் ஃப்ரெண்டு சர்க்கிளில் போய் பார்த்தா ஒரு டீ கடையில் உட்காந்து ஷேர் பண்ணி டீ குடிச்சிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்.
லைஃப்ன்ற அதுதாங்க. கஷ்டம் வரும், அதை தாண்டி வாழணும், அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. நான் ஏன் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் கஷ்டன்ற மாதிரி எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன். லைஃப்ன்றது ஒரு அழகானதுங்க. அது எப்படி சொல்கிறது, ஒரு பிறந்த குழந்தைய கையில் எடுத்து வச்சு பார்த்தா நம்மளுக்கு எவ்வளோ ஆச்சரியமும் அழகாகவும் இருக்கும் வாழ்க்கை. அதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கைன்றது. ஒரு குழந்த புதுசாக உருவாகி ஒரு உலகத்துக்கு வருது, அதை நம்ம எவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக கொண்டாடுறோம். அதே மாதிரி தான் லைஃப்ன்றது. என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க, கஷ்டம் வரும். நான் கூட இந்த காலையிலேருந்து கஷ்டமாக தாங்க இருந்தேன், அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ இந்த என்னோடய கஷ்டத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னா that's all, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்படி போயிடணுங்க. இது நான் சொல்கிறேன், தப்பாக எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. பாய்.